அடுத்த நாள் கண் விழித்த எதிரணிக்கு சிறிது நேரம் தான் எங்கே இருக்கிறோம் என்பதே தெரியவில்லை. என்னமோ ஒரு பாதுகாப்பான கைவளைவுக்குள் தான் இருப்பதை உணர்ந்தவள் தலையை மெல்ல தூக்கி பார்த்தா. அங்கு விக்ரமனின் முகத்தை கண்டவ தூக்கி வாரி போட்டுட்டு எழ முயற்சி பண்ணான். ஆனா விக்ரமன் தூக்க கலக்கத்துல அவளை விடாம இன்னும் ஆழமா கட்டிக்கிட்டான். ஐயோ, இவன் கண்ணு விழிச்சா இதுக்கும் மயக்கினியான்னு கேட்பானே அப்படின்னு நினைச்சவ அவன் கைப்பிடியிலிருந்து தன்னை மெதுவா விடுவிச்சுக்கிட்டா. வேகமா எழுந்து போய் குளிச்சு முடிச்சுட்டு அறையை விட்டு வெளியே வந்தவ விக்ரமன் எழுந்து அரைக்கதவை திறப்பதுக்காக காத்துட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணு விழிச்ச விக்ரமன் இதழினி கதவு திறக்கிறதுக்காக காத்துட்டு இருந்ததை பார்த்து கதவை திறந்து விட்டான். சிவந்த முகத்தோட அறையை விட்டு வேகமா வெளியே போனா இதழினி. அவள் போறதையே மௌனமாக பார்த்து கொண்டிருந்த விக்ரமனோட அலைபேசி அழைக்க எடுத்து பார்த்தவன், ஐயோ தருண், இவனை மறந்தே போனமே அப்படின்னு நினைச்சபடி அலைபேசி எடுத்தவன், டேய் மச்சி சாரிடா, அரை மணி நேரத்தில் வரேன்டா அப்படின்னு அவன் பேசுறதுக்கு முன்னாடியே அலைபேசியை துண்டிச்சிட்டான். அவசர அவசரமாக குளிச்சுட்டு காரை வேகமாக எடுத்துட்டு போனான். போகிற போக்கில் இதரணியை தேடி பிடிச்சு, நான் தருணோட வந்து டிஃபன் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போனான். எதுவும் புரியாம விழிச்சிட்டு நின்னான் இதரணி. கொஞ்ச நேரத்துல அந்த வீடே கலங்கும்படி சிரிச்சுட்டு வந்தான் விக்ரமன். விக்ரமன் இப்படி சிரிச்சு இப்பதான் பாக்குறா அவ. இதுக்கு காரணம் பக்கத்துல இருந்த அவனுடைய நண்பன் தருண். தருண் பார்க்கறதுக்கு ரொம்ப மென்மையா இருந்தான். இதரணிக்கு அவனை பார்த்ததுமே ஒரு நண்பனை பார்க்குற உணர்வு வந்துச்சு. அழகா அவனை பார்த்து சிரிச்சா. டேய் விக்ரமா, என்னடா என்கிட்ட சொல்லாமையே ஒரு அஜந்த ஓவியத்தையே சத்தமில்லாம வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கே அப்படின்னு கேட்டான் தருண். அதை கேட்ட இதரணியோடைய முகம் சிவந்து போச்சு. அந்த சிவந்த முகத்தை பார்த்த தருண், எப்பா இந்த காலத்துல கூட பொண்ணுங்களுக்கு முகம் சிவக்கிறத இப்பதாண்டா பாக்குறேன் அப்படின்னு சொன்னான் தருண். இதை கேட்ட இதழினியோட முகம் ரத்தமா சிவக்க தலை குனிஞ்சு நின்னான். இதை கண்ட விக்ரமனுக்கு பத்திக்கிட்டு வந்தது. இவன் தான் விவஸ்தையே இல்லாம புகழ்றானா, இவளும் எப்படி வெக்கப்பட்டு நிக்கிறா பாரு அப்படின்னு மனசுல திட்டினவன், இதழினி போ, போய் டிஃபன் எடுத்து வை, எனக்கு பசிக்குதுன்னு சொன்னான் கடுப்போட. விக்ரமனோட குரலை திடுக்கிட்ட இதழினி, தோ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் அறைக்கு ஓடி போனான். இப்ப ஏன்டா அந்த பொண்ணை திட்டின அப்படின்னு கேட்ட தருண் கிட்ட தன் தோலை மட்டும் குலுக்கிட்டு, விடுறா மச்சான், வா போய் சாப்பிடலாம் அப்படின்னு தருணை கூட்டிட்டு டைனிங் ஹாலுக்கு போனான். சாப்பாட்டு மேசையில உட்கார்ந்த தருண் உணவை சுமைச்சு பாராட்டினான். இதை கேட்ட விக்ரமன், டேய் போதும், சீக்கிரமா சாப்பிட்டுட்டு எஸ்டேட் பார்க்க போகணும், கிளம்பு அப்படின்னு சொன்னான் கோவத்தோட. டேய் சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்கு தான், அப்படிப்பட்ட ருசியான சாப்பாடை பொறுமையா சாப்பிடணும்டா மச்சி அப்படின்னு உணவை பொறுமையா சுவைச்சுக்கிட்டே சொன்னான். ஒரு வழியா உணவை முடிச்சவங்க ரெண்டு பேரும் அவங்க பார்க்க வேண்டிய எஸ்டேட்டை பார்க்க போனாங்க.
மதிய உணவை சமைச்சு முடிச்சு அலுவலக வேலைகளை கவனிச்சிட்டு இருந்தா இதழினி. அப்போ உள்ள வந்த தருண் ஹாய் பேபி அப்படின்னு கூப்பிட திடுக்கிட்டு திரும்பி பார்த்தா அங்கு தருண் அழகான பல்வரிசை தெரியும்படி நின்றுட்டு இருந்தான். அவனை பார்த்த இதழினியோட கண்கள் விக்ரமனை தேடிச்சு. இதழினியோட கண்கள் அலைப்பாயறத உணர்ந்த தருண், யாரை தேடுற இதழினி, உன் ஆள் விக்ரமனையா? அந்த கேள்வியில மிரண்டு போன இதழினி இல்ல ஆமாம்னு மாத்தி மாத்தி தலையாட்டினான். அதை பார்த்த தருண் வாய் விட்டு சிரிச்சான். என்னம்மா உன் ஆணை காணலைன்னு ஏக்கமா? அவன் ஒரு பிஸ்னஸ் பார்ட்டியை வழியில பார்த்தான்ப்பா, அவன் கூட பேசிட்டு வரதா சொல்லிட்டு என்ன அனுப்பிட்டான் அப்படின்னு சொன்ன தருண், வா நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு அழைச்சிட்டு போனான் டைனிங் டேபிளுக்கு. அவன் உண்ணும்போது அவளை சாப்பிட சொன்னான். ஆனா விக்ரமன் சாப்பிட்டானோ இல்லையோன்னு தெரியாம தான் எப்படி சாப்பிட்றதுன்னு யோசிச்சவ வேண்டான்னு பிடிவாதமா மறுத்துட்டா. தருண் சாப்பிட்டு முடிச்சு அவனுக்குன்னு இருந்த அறைக்கு போய் ஓய்வெடுத்தான். விக்ரமன் மதிய உணவு வேலையை தாண்டி பசியோட வந்தவன் ஏனோ கோமா உள்ளது போல தோணுச்சு இதழினிக்கு. அமைதியா சாப்பாட்டை எடுத்து வச்சவ அவன் சாப்பிட்டு முடிச்சு எழுந்து போனதுமே அதே தட்டில் வழக்கம் போல தன்னோட உணவை போட்டு சாப்பிட ஆரம்பிச்சான். அதை அப்பதான் தன்னோட அறையிலிருந்து எழுந்து வந்த தருண் பார்த்து மெதுவா அவ பக்கத்துல வந்து நின்னான். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற குரல்ல தூக்கி வாரி போட்டு எழுந்தவன் தருணை அங்க சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லை. அவனை பார்த்து திரு திருன்னு விழிச்சா இதழினி. அவ பார்வையை கண்ட தருண், நீ விக்ரமனை காதலிக்கிறியா அப்படின்னு கேட்டான். அவருடைய சிவந்த முகத்தோட ஆமாம்னு தலையாட்டவும், அப்போ விக்ரமன் அவன் உன்னை காதலிக்கிறானா அப்படின்னு திருப்பி கேட்டான். அவள் கண்கள் குழப்பத்தோட தருணை பார்த்தா. அதுக்கப்புறம் தலை குனிஞ்சு உணவை கிளற ஆரம்பிச்சா. அதை கண்ட தருணுக்கு அவளுடைய காதல் புரிஞ்சுது. இவள் விக்ரமனை மனைவியா ஆருக்கு விக்ரமன் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சவன் அவளோட தலையை அன்போடு தடவி கொடுத்தான். அதே சமயம் தண்ணீர் எடுக்க வந்த விக்ரமன் இதழினியோட தலையை தருண் தடவி கொடுத்ததை பார்த்தவனுடைய கண்களில் கொலவெறி தாண்டவமாடுச்சு. பல்ல கடிச்சுக்கிட்டு அவங்க பக்கத்துல வந்தான். தருணை பார்த்து, உன் கூட இன்னைக்கு பார்த்துட்டு வந்த எஸ்டேட்டை பற்றி கொஞ்சம் பேசணும், போய் என்னோட அறையிலிரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு தருணை அனுப்பி வச்சான். அவன் அறைக்குள்ள போற வரைக்கும் தருணையே பார்த்துட்டு இருந்த விக்ரமன் அவன் போனதும் இதழினிய ரௌத்ரமா பார்த்தான். ஏய் அப்படின்னு சொன்னவன் இதழினிய பலார்னு ஒரு அறை விட்டான். இவனையும் மயக்க நினைக்கிறியா? சீ, உனக்கு வெக்கமா இல்லை? என்ன ஜென்மமோ நீ எல்லாம். இன்னொரு முறை அவன்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், ஜாக்கிரதை அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு சொன்னபடி போனான் விக்ரமன். விக்ரமன் போனதும் கண்ணங்களை கையில தாங்கினபடி பக்கத்துல இருந்த நாற்காலியில உட்கார்ந்தா இதழினி. விக்ரம இப்போ ஏன் அடிச்சான்? நான் என்ன தப்பும் பண்ணலையே அப்படின்னு நினைச்சவ அவன் பேசின வார்த்தைகளை நினைச்சு பார்த்தா தான் தருணை மயக்கினது மாதிரி அவன் பேசின வார்த்தைகள் அவன் அடிச்ச கண்ணங்களை விடவும் வலிச்சுது. ஆனா அவன் அடிச்சது ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாவும் இருந்துச்சு. அவனுக்கு அடிக்க உரிமை இல்லையா என்ன அப்படின்னு நினைச்சவளுக்கு முகத்துல புன்னகையும் வந்துச்சு.
தன்னோட அறைக்கு வந்த விக்ரமன் தருண் கிட்ட எஸ்டேட் பத்தின விஷயங்களெல்லாம் பேசி அனுப்பினான். அவன் போனதுக்கப்புறம் தான் ஏன் இதரணியை அடிச்சோன்னு யோசிச்சான். எத்தனையோ பொண்ணுங்க அவன்கிட்ட பழகிருக்காங்க. அந்த பொண்ணுங்களும் பல ஆண்களோட தன்னோட கண்ணு முன்னாடியே உறவாடியும் இருக்காங்க. அதையும் அவன் பார்த்துருக்கான். அப்படி இருந்தும் இதரணி தருண்கிட்ட பேசினாலே தனக்கு ஏன் கோவம் வருது அப்படின்னு யோசிச்ச மாதிரியே அன்னைக்கு உண்டான அலுவலக வேலையெல்லாம் கவனிச்சான். இரவு உணவு போது இதரணி தருண்கிட்ட பேசாம அமைதியா இருந்ததை பார்த்தான். பரவாயில்ல, தன்னோட பேச்சை மதிக்கிறா அப்படின்னு நினைச்சவன் மனசுல ஒரு நிம்மதி பரவுறதையும் உணர்ந்தான். வழக்கம் போல அவனோட அறைக்கு வந்தவ அவன்கிட்ட எதுவுமே பேசாம படுத்துட்டா. இதரணி தன்கிட்ட பேசாம இருக்கிறத அவனால ஏத்துக்கவே முடியல. நேற்றைய இரவின் அவளுடைய அணைப்புல தூங்கினவன் இன்னைக்கும் அந்த அணைப்பு கிடைக்காதான்னு ஏங்கினான். அவளை எப்படியாவது தான் கூட பேச வைக்கணும்னு அவளை அணைச்சு தூங்கணும்னு நினைச்சவன் தனக்கு குளிர்ஜரம் வரந்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்திலேயே கண்ணுறங்கிய இதரணி பக்கத்துல அனத்தல் சத்தம் கேட்டு கண்ணு விழிச்சு பார்த்தா. எழுந்து உட்கார்ந்து பார்த்தா விக்ரமன் தான் ஆ ஊன்னு குளிர்ல அணத்திக்கிட்டு இருந்தான். ஐயோ என்னாச்சு அப்படின்னு பதறினவ உடனே பக்கத்துல இருந்த ஹீட்டர் லெவலோட அதிகரிச்சா. விக்ரமனை தொட்டு பார்த்தா உடம்புல சூடு எதுவும் இல்லை. ஆனா குளிருக்கு நல்லா நடுங்க ஆரம்பிச்சான். ஒன்றும் புரியாம தவிச்சு போனான். அவனை எழுப்ப முயன்றா, ஆனா முடியல. கை காலெல்லாம் சூடு பறக்க தேய்ச்சி விட்டா. ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்ன பண்றது அப்படின்னு 2 நிமிஷம் யோசிச்சா. ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படின்னு நினைச்சு விக்ரமனுடைய போர்வையில தன்னை அடக்கிட்டா. விக்ரமனுடைய போர்வைக்குள்ள போனது மட்டும்தான் அவளுக்கு தெரியும். அடுத்த வினாடி விக்ரமனுடைய இரும்பு பிடிக்குள்ள சிக்கிட்டா. அவளை இடிச்சு அணைச்சுக்கிட்டவன் அவ மேல பேசுறதுக்கு முன்னாடி அவளுடைய இதழ்களை கவினான்.
கொஞ்ச நேரம் கழிச்சு அவளோட இதழ்களை விடுவிச்சவன் அவளுடைய மிரண்ட விழிகளை சிரிச்சபடி பார்த்தான். ஒண்ணுமில்லடி, தூங்கு அப்படின்னு அவளை அணைச்சிக்கிட்டு தூங்க ஆரம்பிச்சான். விக்ரமனோட இந்த செய்கை அவளை ரொம்பவுமே அவன்கிட்ட நெருங்க வச்சுது. அடுத்த நாள் தருண் வேலை முடிஞ்சு கிளம்புனான். மற்ற ரெண்டு பேரும் ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வோட அவங்கவுங்க உலகத்துல இருந்தாங்க. காலையில ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கலாம் இருந்தாலும் இரவுல மட்டும் ஒருவரையொருவர் அணைச்சிட்டு தூங்க ஆரம்பிச்சாங்க. விக்ரமனுக்கு அவகிட்ட நாம ஏன் இப்படி மயங்கி இருக்கிறோன்னு புரியவே இல்லை. அவங்களுடைய ஒப்பந்தம் முடிய இன்னும் 2 நாள் தான் இருக்கிற பட்சத்துல நாம இப்படி தினமும் அவளை அணைச்சிக்கிட்டு தூங்கினா சென்னை போனதும் அவ இல்லாம எப்படி இருக்க முடியும் அப்படின்னு முதல் தடவையா யோசிச்சான். இதரணி பணத்துக்காக ஆசைப்பட்டு நம்ம கிட்ட இப்படியெல்லாம் ஒப்பந்தம் போட்டாலோ, இல்ல ஒருவேளை இந்த குளிர்காலம் அல்லது இந்த இயற்கையான மலையோட தாக்கமா இருக்குமோ, சென்னையெல்லாம் போயிட்டா இவளை மறந்துட முடியுமோ அப்படின்னு பலவாறு நினைச்சவன் தான் காதல்ல விழுந்துட்டோங்கிறத மட்டும் உணரவே இல்லை. ஆனா இதரணியும் விக்ரமன் கூட இருக்கிற இந்த சில நாட்கள் தான் இனி அவள் வாழ போற அத்தனை நாட்களுக்கும் ஆதாரம்னு உணர்ந்தவன் ஒவ்வொரு நிமிஷத்தையும் தன்னோட நினைவுகள்ல பொக்கிசமா சேமிக்க ஆரம்பிச்சா.
மீட்டிங் நாள் நெருங்க நெருங்க இதழினி எப்படிப்பட்டவ அப்படின்னு விக்ரமனுக்கு தெரிஞ்சே ஆகணும் போல இருந்தது. அதுபடி மீட்டிங் நாளும் வந்துச்சு. கீழே உள்ள அறைகளை தயார் செஞ்சா இதழினி. மீட்டிங்கிற்கு வந்த மூவருமே 40 அல்லது 45 வயசு மிக்கவங்களா தெரிஞ்சாங்க. எல்லாருமே அவங்கவுங்க ஜோடிகளோட வந்திருந்தாங்க. ஆனா இதழினிக்கு அதுல சின்ன உறுத்தல் மட்டும் இருந்தது. அவங்க ஜோடி பெண்கள் நவ நாகரிகமா உடை அணிந்து ரொம்ப மாடர்னா இருந்தாங்க. வயசுல சின்ன பொண்ணுங்களாவும் தெரிஞ்சாங்க. தன்னோட சந்தேகத்தை விக்ரம் கிட்ட கேட்டா இதழினி. எல்லாருமே அவங்களுடைய பிஏ அப்படின்னு சொன்னான் விக்ரமன். இதழினி புரியாம விழிக்கவும், உன்ன மாதிரி தான், ஆனா ஒரு சின்ன மாற்றம், அந்த பொண்ணுங்க எல்லாமே அவங்களுடைய படுக்கைக்கும் பிஏவா இருப்பாங்க அப்படின்னு சொன்னான் நக்கலோட. சிச்சி அப்படின்னு முகம் சிவந்து போனா இதழினி. இதுல சீனு சொல்றதுக்கு என்ன இருக்கு? அவங்கள அந்த பொண்ணு திருப்திப்படுத்துறாங்க, அந்த பொண்களுக்கு தேவையான பணத்தை ஆண்கள் தராங்க, அவ்வளவுதானே அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அவன் சொன்னான். அவன்கிட்ட பேசுறதே தப்பு அப்படின்னு நினைச்சவ அங்கிருந்து வேகமா போனா இதழினி. மீட்டிங் நல்லபடியா முடிஞ்சு அக்ரிமெண்ட் எல்லாம் கையெழுத்தாயிடுச்சு. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதனால அவனுக்கு 2 கோடி லாபம். இந்த சந்தோஷத்தை கொண்டாட இரவு வந்தவங்களுக்கு ஃபயர் கேம்ப் பார்ட்டி கொடுத்தான் விக்ரமன். அதுல வந்த பொண்ணுங்களும் கலந்துக்கிட்டாங்க. அதுல ட்ரிங்க்ஸ் பார்ட்டி எல்லாம் இருக்க விக்ரமன் அளவுக்கு அதிகமா குடிச்சத ஒருவித பயத்தோட பார்த்தா இதழினி. அப்போ வந்தவங்க குட்டையா பெரிய தொந்தியோட இருந்த ஜேம்ஸ் என்பவன் விக்ரமனை பார்த்து ரிமோட் கீ கேம் விளையாடலாமா அப்படின்னு கேட்டான். கொஞ்சம் அதிர்ந்து போன விக்ரமன் அந்த அதிர்ந்த பார்வையோட இதழினியை பார்த்தான். அவளுமே இப்போ விக்ரமனை பார்த்துட்டு தான் விழிச்சிட்டு இருந்தா. அந்த பார்வையில தன்னை தொலைச்சு நின்னவன் உடனே தலையை குலுக்கி சட்டென அவர் புறம் திரும்பி why not அப்படின்னு கேட்டான். உடனே பக்கத்துல இருந்தவனுக்கு வாயெல்லாம் பல்லாயிடுச்சு. உடனே ஒரு போட்டியை தயார் செஞ்சான். அனைவரையும் அழைச்சு விஷயத்த சொன்னதும் எல்லாருக்குமே குஷியாகி அவரவரோட அறையோட ரிமோட் கீயை அதுல போட்டாங்க. மற்ற பெண்கள் ஒருவரை ஒருவர் புன்னகைத்தபடி நின்றிருந்தாங்க. ரிமோட் கீ கேம் அப்படிங்கிறது அவங்களுடைய அறை கீயை ஒரு பெட்டிக்குள்ள போட்டு குலுக்குவாங்க. அதுல யாருக்கு என்ன அறை கீ வருதோ அவர் கூட்டி வந்த பெண்ணை கீ கிடைச்சவருக்கு அந்த இரவு சொந்தம். இதுவே கேமோட ரூல்ஸ். அதுல ரூபா அப்படிங்கிற பொண்ணு எனக்கு விக்ரமன் கிடைச்சா இன்னைக்கு நைட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு பெருமூச்சு விடவும் ஒன்னும் புரியாம அவங்கள பார்த்து முழிச்சிட்டு நின்னுட்டு இருந்தா இதழினி. இவங்க என்ன பேசுறாங்கன்னு புரியாம விழிச்சவளை பரிதாபமா பார்த்தாங்க மத்த பொண்ணுங்க. பெட்டியில இருந்த ரிமோட் கீயை ஒவ்வொருவரா எடுக்க ஜேம்ஸ் மட்டும் நான் ஒரு பச்சைய மனசுல நினைச்சிட்டு இருக்கேன், அது கிடைச்சா நான் லக்கி தான் அப்படின்னு சொன்ன மடியே பெட்டியில் உள்ள ரிமோட் கீயை எடுக்க அது விக்ரமனோட ரிமோட் கீ அப்படிங்கிறது பார்த்தவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏய் விக்ரமா, நான் நினைச்ச பச்சி எனக்கு கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு கத்தியபடியே இதழினிக்கு பக்கத்துல வந்தவன் ஏய் டார்லிங் போலாமா அப்படின்னு கேட்கவும் இதழினியோட உடலும் உள்ளமும் பதற விக்ரமனை பார்த்தா.
விக்ரமன் இதழினியை பார்த்து, அதான் கூப்பிட்றாருல போ அப்படின்னு சொன்னான். மற்ற பெண்களும் வேறு வேறு ஆட்களோட செல்ல, விக்ரமன் அந்த ரூபாவோட செல்ல, இதழினி மிரண்டு அங்கே நின்றுட்டு இருந்தா. ஏய் பேபி, என்ன இன்னும் இங்கே நிற்கிற? எல்லாரும் ஜாலியாக இருக்க போறாங்க, நாம மட்டும் இங்கே நின்னா நல்லா இருக்காது, வா வா போகலாம் அப்படின்னு பக்கத்துல வந்தான். இதழினி பின்வாங்கவும், ஏய் பேபி, நீயா வராட்டி நானே தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு பிடிவாதத்தோட இதழினியோட பக்கத்துல வரவும் அவ சட்டுன்னு முடிவெடுத்து, இல்ல இல்ல நானே வரேன், ஓ சூப்பர் அப்படின்னு சொன்னவன் அவ தோல்ல கை போட வரவும் நம்ம அரைக்கே போயிடலாம் அப்படின்னு விலகி நடந்தா இதழினி. அவளுக்கு விக்ரமன் மேல முழு நம்பிக்கை இருந்தது. நம்பிய பெண்ணை கைவிடுற அளவுக்கு அவன் அரக்கன் கிடையாது. அவனே வருவான், வந்து இவன் கிட்ட இருந்து கண்டிப்பா நம்மளை காப்பாத்துவான்னு ஆழ் மனசுல ஒரு நம்பிக்கை இருந்தது. என்ன அதுவரை இவன் கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சவன் அந்த அறைக்கு அவனை விட வேகமா போனான். ஹேய் பேபி, என்ன அவசரம், மெதுவா போ அப்படின்னு கூட வந்தான். அறைக்குள்ள போனதும் அறையை சாத்திய ஜேம்ஸ் இதழினிக்கு பக்கத்துல வர பின்பக்கமா நகர்ந்த இதழினி, இதோ பாருங்க மிஸ்டர் ஜேம்ஸ், நான் அந்த மாதிரி பொண்ணெல்லாம் கிடையாது அப்படின்னு அவள் ஆரம்பிக்கவும், ஏய் பேபி, பணத்தை பத்தியெல்லாம் கவலைப்படாது, உனக்கு நிறைய தரேன், சில்க் புடவையெல்லாம் வாங்கி தரேன் அப்படின்னு பல்ல இழிச்சுப்படி அவகிட்ட வரவும் அவ வாந்தியே வந்தது அவளுக்கு. அவ மேல ஏதோ மேல ஏதோ சொல்றதுக்கு முன்னாடி நெருங்கியே வந்துட்டான். அவளோட தோலை பலமுட பற்றி இழுக்கவும் அவளுடைய ஜாக்கெட் கிழிந்து போச்சு. இத்தனை விபரீதமா இருக்கும்னு அவ எண்ணி பார்க்காத இதழினி அவனை தள்ளி விட்டுட்டு அறையில அங்கும் இங்குமா ஓடினான். ஆனா அந்த மிருகம் விடுவதா இல்லை. அவளை பிடிச்சு அழுத்தினவன் பலம் அதிகமா இருக்க அவளால விடுபடவும் முடியல. உடலும் மனமும் பதற, ஐயோ அவ்வளோதான், இனி தன்னை இழந்துடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து துவண்ட வினாடியில ஜேம்ஸ் பிடிச்சு தள்ளுனது ஒரு உருவம். அவள் துவண்டு விழ அவளை தாங்கி பிடிச்சு அணைச்சிக்கிட்டான் விக்ரமன். இதழினிய தனியா ஜேம்ஸ் கிட்ட விட்டுட்டு ரூபா கூட வந்த விக்ரமனுக்கு நிம்மதியே இல்லை. அவனுக்கு நல்லா தெரியும், ஜேம்ஸை திருப்தி செஞ்சா அவன் இதழினிக்கு அவள் கனவிலும் பார்க்க முடியாத அளவுக்கு பணத்தை கொடுப்பான்னு. அவனுக்கு இதழினி பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. தன்னை உண்மையாதான் விரும்புறாளா இல்ல பணத்துக்காகவா அப்படின்னு. அதனாலதான் ஜேம்ஸ் கேம் பத்தி கேட்டதும் சட்டுன்னு ஒத்துக்கிட்டான். ஆனா அவளை ஜேம்ஸ் என்ன செய்யறானோ அப்படின்னு நினைக்கும் போது அவனுடைய உடல்ல ஒவ்வொரு அணுவும் துடிக்க ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரம் சமாளிச்சு பார்த்தவன் முடியாம அந்த அறைக்கு ஸ்பேர் ரிமோட் கீ எடுத்துட்டு போய் தலை தெறிக்க ஓடுனான். அறைக்கு வந்தவன் இதழினியோட நிலையை பார்த்து குதிச்சு போனான். ஜேம்ஸ கொலைவெறியோட பிடிச்சு தள்ளுனான். துவண்டு விழுந்தவளை தன் மார்போடு அணைச்சுக்கிட்டான். கீழே விழுந்த ஜேம்ஸ், என்ன விக்ரமா, இது தப்பு, இந்த கேம்ல எனக்கு கிடைச்சவளை நான் விடவே முடியாது அப்படின்னு இதழினியை பற்ற வரவும் ஓங்கி ஜேம்ஸோட மூக்குல ஒரு குத்து விட்டான் விக்ரமன். அம்மான்னு ரத்தம் வழிய அலறி கீழே விழுந்தவனை பின்னாடியே வந்த ரூபா தொட்டு தூக்கினான். என்ன பாஸ், இந்த அடி உதையெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்ட ரூபா ஜேம்ஸ கைத்தாங்களா தூக்கிட்டு போனான்.
தன்னோட கையில துவண்டு இருந்தவளை படுக்கையில படுக்க வச்சான் விக்ரமன். இன்னமும் அவளுடைய உடம்பு நடுங்கிட்டு இருக்கிறத பார்த்தவன் அவளை மார்போட இணைச்சு அணைச்சிக்கிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் தேறிய இதழினி விக்ரமன் கிட்ட இருந்து விடுபட முயற்சி பண்ணான். அது முடியாம போகவும் தலை தூக்கி விக்ரமனை பார்த்தா. அவளையே பார்த்துட்டு இருந்த விக்ரமன் அழகாக புன்னகை செஞ்சு, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டான். இதழினி வியப்போடு பார்த்தா. வியப்போட கண்களை விரிச்ச இதழினியோட உதட்டுல மிக மென்மையா முத்தம் கொடுத்தான். என்னை மன்னிச்சிடு கண்ணம்மா, எனக்கு உன்னை பத்தி தெரிய வேண்டியிருந்தது, அதனாலதான் இப்படி அப்படின்னு சொன்னதும் இதழினியோட உடல் விரைக்கிறத பார்த்தவன் அவளை மேலும் இறுக்கிட்டான். ஆனா உன்னை ஜேம்ஸ் கிட்ட தனியா விட்டதும் என்னால என்னையே மன்னிக்க முடியல. உடம்பு உள்ளமும் பதறி போச்சு. அந்த வினாடி தான் நான் உன் மேல வச்சிருக்கிற காதலை புரிஞ்சுக்கிட்டேன். உன்னை ஒரு நாளும் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். மன்னிக்கவே முடியாத தப்பை பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சு ஏத்துப்பியா இதழினி அப்படின்னு கேட்ட விக்ரமனை கண்கள் கலங்க பார்த்தவ அவனுடைய மார்பில மேலும் ஒட்டிக்கிட்டு தன்னோட சம்மதத்தை தெரிவிச்சா. அதை உணர்ந்தவனுடைய மனசுல எல்லையில்லாத நிம்மதியும் சந்தோஷமும் பரவுச்சு. முற்றும்.